உங்களுக்கும் எனக்குமான பயணம் ஒரு சின்ன தீப்பொறியாக ஆரம்பிச்சுது.
இந்த மூஞ்சிய டிவியில பாக்குறதே பெருசு.
பார்க்க நரமா இருந்துன்னு நக்கல பாத்தியா?
ஹீரோ ஆகிறதுக்குலாம் ஒரு தகுதி வேணாமா?
சப்ப மூஞ்சி, இதெல்லாம் ஹீரோவா நடிக்க வந்துச்சு.
என் முதுகுக்கு பின்னாடியும் என் மூஞ்சுக்கு முன்னாடியும் இப்படி நிறைய கேட்டாச்சு. இந்த மாதிரி என்னை எவ்வளோ விமர்சனங்கள் செஞ்சாலும் எல்லா விமர்சனத்தையும் எரித்து நீங்கள் கொடுத்த வெளிச்சத்தில் உங்களால் இப்போது இங்கே நிற்கிறேன்.